அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED school வந்து நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லைப்ரரி புக்கில் வந்து சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது புதிதாக நம்ம பள்ளியில் வந்து சேர்த்த மாணவர்கள் வந்து ஆட் செய்வதற்கு ஆப்ஷனையும், ரெண்டாவது வந்து நமக்கு தேவைப்படும் புத்தகங்களை வந்து செல்ஃப் கிரியேஷன் வந்து செய்து கொள்வதற்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் TNSED school வந்து உங்களுக்கு இப்படி கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்னு காட்டும். அப்டேட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 1 or 2 seconds ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகி ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடி 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா லைப்ரரின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு லோட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் 4th ஸ்டாண்டர்டை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கிரியேஷன் நமக்கு வந்திருக்கு. இந்த செல்ஃப் கிரியேஷனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா auto self creation, manual self creation இருந்திருக்கு. ஆட்டோ செல்ஃப் கிரியேஷனை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக புக்கை வந்து அசைன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது புத்தகங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த சின்க்ரனைஸ் பட்டனோட நீங்கள் கிளிக் பண்ணினாலும் உங்களுக்கு அடுத்த புத்தகங்களை வந்து உங்களுக்கு காட்டும். சரிங்களா? இதை வச்சு நீங்கள் வந்து ஆட்டோ செல்ஃப் கிரியேஷன் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது அப்படின்னா இதுவும் பிடிக்கல அப்படின்னா மறுபடியும் செல்ஃப் கிரியேஷன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் உங்களுக்கு புத்தகங்கள் வந்து காட்டும். சரிங்களா? அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் பிடிக்கலன்னா இதுலேயே நீங்கள் ஆட் செய்து கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் இந்த இன்ட்டு மார்க் எடுத்துட்டுட்டு கிளிக்கே டவுன் ஏரோ மார்க் இருக்கும். இதில் வந்து நமக்கு என்ன புத்தகம் வேணுமோ அந்த புத்தகத்துக்கு கூட நம்ம ஆட் செய்வதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து நாமளே வந்து புத்தகங்களையும் வந்து அந்த இன்ட்டு மார்க் எடுத்துகிட்டு நம்ம ஆட் செய்து கொள்ளலாம். ஆட் செய்துட்டு நம்ம என்ன பண்ணலாங்க, அந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கூட நம்ம வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாங்க, சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லா புக்கும் வந்து நம்ம கரெக்டாக தானே செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடும். சரிங்களா? இது வந்து புக் இஷ்யூஸில் மறுபடியும் கிளிக் பண்ணி இதில் வந்து நம்ம நான் 15 20 15 நாளுக்கு ஒரு முறை தான் வந்து ஆட்டோ செல்ஃப் பண்ண முடியும். ஓரளவு க்ரியேட் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 5th standard click பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் செல்ஃப் க்ளோஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து புத்தகங்களை வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு புதிதாக கூட செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மேனுவல் செல்ஃப் கிரியேஷன் கிளிக் பண்ணிவிட்டு இது என்ன காரணத்துக்காக வந்து நீங்கள் வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து கொடுக்க வேண்டும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. எதுக்காக இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும். இதில் வந்து மாணவர்கள் விருப்பம், புத்தகங்கள் புதுப்பித்தல், புத்தகங்கள் சேதமடைதல், சில புத்தகங்கள் திரும்ப பெறப்பட்டதால் மாணவர்கள் புதிய புத்தகங்களுக்கு ஆய்வு செய்ய அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
நான் வந்து இது வந்து புத்தகங்களை புதுப்பிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துற மடியும் நமக்கு வந்து செல்ஃப் க்ரியேஷன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ஆட்டோ செல்ஃப் க்ரியேஷன் அல்லது மேனுவல் செல்ஃப் க்ரியேஷன் இது வந்து ரெண்டுக்குமே நீங்கள் போய்க்கலாம். நான் உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் மேனுவல் செல்ஃப் க்ரியேஷன் க்ரியேட் பண்ணேன் அப்படின்னா நீங்களே புத்தகத்தை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களை 5வதுல 9 மாணவர்கள் இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வந்து நான் புத்தகங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நான் வந்து மொத்தம் 9 புத்தகங்களை வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். அதில் தேர்ந்தெடுத்துருக்கிறேன். தேர்ந்தெடுத்துட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம க்ரியேட் the self அப்படிங்கிறத வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடுது. இது மாதிரி புக் இஷ்யூஸில் நம்ம வந்து இதை வந்து அசைன் செய்யணும். யார் யாருக்கு எந்த இது அப்படின்ட்டு இதை வந்து நம்ம மடியும் ஆட் கொடுத்துட்டு யார் யாருக்கு எந்த புத்தகங்கிறத நம்ம வந்து ஆட் செய்யணும். ஆட் செஞ்சுட்டு கீழே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அசைன் த புக்குன்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொள்ளும். இது 15 நாளுக்கு ஒரு முறை நம்ம வந்து புத்தகங்களை ஆட் செய்யவும் அதை வந்து ஆட்டோ செல்ஃப் க்ரியேஷன் பண்ணவும் நம்மளால் முடியும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து புதிதாக மாணவர்கள் வந்தாலும் அதை வந்து நம்ம ஆட் செய்யறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த காணொளி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.